கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. வரக்கூடிய வியாழக்கிழமை பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தோட முதல் நாள். அம்மன் அருளை நாம் பரிபூர்ணமாக பெறக்கூடிய மிக முக்கியமான மாதம் இந்த ஆடி மாதம். தட்சிணாயன காலத்தோட முதல் நாள் இந்த ஆடி ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஆரம்பமாகிறது. ஒரு வருடத்தை உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு இரண்டு பிரிவாக பிரிப்பார்கள். இந்த தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது தேவர்களுடைய அந்த இரவு பொழுது அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. ஸோ இந்த மாதத்துல நாம் செய்யக்கூடிய எந்த வழிபாடாக இருந்தாலும் மற்ற மாதங்களில் செய்வதை காட்டிலும் அதிக பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்துல சூரிய கதிர்கள் வந்து சில சூட்சும சக்திகளோடு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிராணவாயு, காத்துல வந்து பிராணவாயுவும் ரொம்ப அதிகமா இருக்கும். பூமியோட ஜீவ சக்தி அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த காலகட்டத்துல தேவ பாராயணங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுது. இந்த மாதத்துல பெண்கள் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நான் உங்க கூட இப்ப பகிர்ந்துக்க போறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சரியாக திட்டமிட்டோம்னா அந்த விஷயத்துல எந்தவித பதற்றமும் இல்லாமல் ரொம்ப மன அமைதியோட நம்ம செஞ்சு முடிக்கலாம். பதறின காரியம் ஆஹ் சிதறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பதட்டமா ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அது வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு ஆஹ் சொதப்பலோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதியாக நல்ல ஒரு திட்டமிடுதலோடு செஞ்சோம்னா நிச்சயமாக அந்த காரியம் நல்லபடியாக இருக்கும். ஸோ இந்த ஆடி மாதத்துல என்னென்ன பூஜைகள் நீங்க செய்ய போறீங்க, உங்களுக்கு எப்ப மாதவிடாய் வருது, உங்க பெண்கள் பெண்ணுக்கு எந் எந்த நாள் மாதவிடாய் வருது, இதெல்லாம் கணக்கி கணக்கிட்டு எந்த வெள்ளிக்கிழமை எந்த செவ்வாய்க்கிழமை என்ன தீபம் ஏற்றணும், என்ன பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க முன்கூட்டியே திட்டமிட்டு கொள்ளலாம். அப்படி நீங்க திட்டமிட்டு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய மனம் வருந்தாதபடி அனைத்து பூஜைகளையும் நல்லபடியாக செய்து முடிக்கலாம். ஆடி காத்துல அம்மியும் பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, இந்த ஆடி மாதம் நோய் கிருமிகளோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் வேப்பிலை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். கோவில்களில் நம்முடைய எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்படி கூழெல்லாம் ஊற்றுவாங்க. அம்மன் கோவிலில் கூழ் ஊத்துறது இந்த ஆடி மாதத்தில் நடக்கும். ஸோ ஈஸியாக செரிமானம் செய்யக்கூடிய உணவுகளை தான் நம்ம இந்த ஆடி மாதத்தில் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அசைவ உணவுகளை இந்த ஆடி மாதத்தில் நம்ம தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி மட்டுமாவது நம்ம அசைவ உணவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா வெயிலோட கொடுமை குறைந்து அந்த மழை ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு காலத்தை தான் நம்ம ஆடி மாதம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இப்போ வாங்க, பெண்கள் என்னெல்லாம் விஷயங்கள் செய்யணும், பின்பற்றணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் பெண்கள், சுமங்கலிகள், அதில் வயதான மூத்த சுமங்கலிகள் அல்லது சின்ன பெண்கள் யார் வந்தாலுமே அவங்க வந்து அம்மனுடைய ரூபமாக நாம் கருதுகிறோம். அதனால் வீட்டுக்கு வந்த பெண்மணிகளை நீங்கள் வந்து அன்போடு உபசரித்து அவர்களை அமர வைத்து அவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் முதல்ல நீங்கள் தரணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது அவங்களுக்கான சிற்றுண்டிகள் ஏதாவது ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதையும் தரலாம். அவங்க திரும்ப வீட்டுக்கு போகும்போது நிச்சயமாக அவர்களுக்கு தாம்பூலம் கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். அதனால் முடிந்தவர்கள் உங்களோட வீட்டில் எப்பொழுதுமே மஞ்சள், குங்குமம், பூ, வெற்றிலை, பாக்கு இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எங்க எங்களுக்கு அந்த அளவு பொருளாதார வசதியெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் மட்டுமாவது கொடுங்க. சில பேர் ரவிக்கை துரு தருவாங்க, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, சீப்பு, மருதாணி கோணு இது எல்லாமே தருவாங்க. அப்படி தரும் பட்சத்தில் நாம் செய்த பாவங்கள், முன்ஜென்ம பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. மஞ்சள் கிழங்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலே அவ்வளோ புண்ணியம் நம்ம குடும்பத்திற்கு ஏற்படும்னு சொல்லப்படுது. தூள் மஞ்சள் தருவதற்கு ப பதில், அதாவது மஞ்சள் பொடி தருவதற்கு பதில் இந்த குண்டு மஞ்சளை தரலாம். சின்ன பெண்கள் வந்தாங்கன்னா அவங்க நெற்றியில வைப்பதற்கு ஸ்டிக்கர்லாம் வாங்காமல் இதை மாதிரி கலர் கலரான சாந்து போட்டு நீங்கள் தருவது அப்படிங்கிறது நல்லது. அந்தந்த வயதினருக்கு ஏற்ப அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தந்தால்தான் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா அந்த வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த பொருள் அப்படியே ஒரு மூலையில் கிடக்கும். ஸோ வளையல்லாம் வந்து நீங்கள் எல்லா சைஸ்லேயும் ரெண்டு நாலு, ரெண்டு ஆறு, ரெண்டு எட்டு அந்த சைஸ்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு வரக்கூடிய சுமங்கலிக்கு கொடுங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு வாரம் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் ஆடி செவ்வாய் வெள்ளி போக முடியாவிட்டாலும் ஆடி ஞாயிற்றுக்கிழமைகளில் போய் வருவது நல்லது. சில பேர் கோவில் இருக்கக்கூடிய இடத்திலே வந்து அவங்க வீடு இருக்கும். சில பேர்லாம் நம்ம குலதெய்வ கோவிலை விட்டு ரொம்ப தூரம் வேற ஒரு ஊரோ வேற ஒரு நாட்டிலேயோ இருப்போம். அப்படிப்பட்டவர்கள் இதை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போவதை இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருள் நம்மளுடைய பொருளாதார வசதிக்கு ஏற்ப கோவிலுக்கு வந்து ஏதாவது டியூப் லைட்டு, இல்லை அர்ச்சகர்லாம் அமர்வதற்கு ஒரு சேரு, இல்லை ஃபேனு, இல்லை வந்து அம்மனோட பட்டுப்புடவை நகைகள்லாம் வைப்பதற்கு ஒரு பீரோ, ஏதோ ஒரு ஒரு சின்ன பொருள் நம்ம வாங்கி தர்றது நல்லது. அப்படி இல்லைன்னா கூட கோவிலில் விளக்கேற்றுவதற்கு தேவையான நெய், எண்ணெய் போன்ற விஷயங்கள், அல்லது அட்லீஸ்ட் ஒரு கிலோ வெல்லமாவது நம்ம கோவிலுக்கு வாங்கிட்டு போகணும். அதை மாதிரி கோவிலுக்கு போகும்பொழுது நம்ம சில பேர் மாவிளக்கு போடக்கூடிய வழக்கம் இருக்கும். அங்கே போய் பொங்கல் வைத்து படையல் போடுவாங்க. இன்னும் சில பேர் கொழுக்கட்டை கூட செஞ்சுட்டு போய் கோவிலில் இருக்கக்கூடிய அவங்க குலதெய்வத்துக்கு படைச்சிட்டு வருவாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் எந்த வாரம் செய்ய போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி அனைத்து விஷயங்களும் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். நீங்களும் ரொம்ப சந்தோஷத்தோட அம்மனுடைய அருள் பெற்று நீங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கலாம். உங்கள் குடும்பமும் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். ஸோ இதையும் நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம வீடுகளில் ஆடி செவ்வாய் வெள்ளியில் நீங்கள் சில பூஜைகள் செய்யலான்னு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லை இது வரைக்கும் நான் இந்த பூஜையே பண்ணதில்லை, இந்த ஆடி மாதத்தில் நான் செய்யலான்னு இருக்கிறேன் அப்படிங்கிற பூஜைகளை நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு வாரம் வந்து நீங்கள் செய்யுங்க. சில பேர் குலதெய்வத்துக்கான சிறப்பான பூஜை செய்வாங்க. சில பேர் வந்து விளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை அவங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து கூட்டு பூஜையாக நடக்கும், அதில் கலந்துக்கலாம். அல்லது நீங்கள் தனியாக உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த பூஜைகள்லாம் செய்யலாம். அப்படி நீங்கள் பூஜைகள் செய்து குங்கும அர்ச்சனை அல்லது லலிதா சகஸ்ரநாம பாராயணம் இதெல்லாம் பண்ணும்பொழுது அந்த ஒளி அதிர்வுகள் வந்து உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். நல்ல ஒரு ஆற்றலை இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு அது பெற்றுத்தரும். குங்கும அர்ச்சனை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதம் சக்திக்குரிய மாதம். அதனால நீங்க குங்கும அர்ச்சனை, திருவிளக்கு பூஜை, குலதெய்வ பூஜை, நிலைவாசல் பூஜை, இல்லை லக்ஷ்மி பூஜை, என்ன உங்களால் முடியுதோ அந்த பூஜையை நீங்கள் செய்து பயனடையலாம். அதே போல் இந்த ஆடி மாதம் தொடங்குவதற்கு முன்பு பெண்கள் உங்கள் கைகளில் மருதாணி வைத்து கொண்டு பூஜைகள் செய்யும் பொழுது இன்னும் அது கூடுதல் ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. நான்காவது மிக முக்கியமான விஷயம், எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வேப்பிலை கிடைக்கிறதோ அல்லது மாவிலை கிடைக்கிறதோ நீங்கள் வந்து உங்களுடைய நிலைவாசல்ல அதை வந்து ஒரு கொத்து மாதிரி சொருகி வைங்க. அப்படி இல்லை எனக்கு நேரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தோரணமாகவே கட்டி உங்களுடைய நிலைவாசல்லையும் அதை கட்டி வைக்கலாம். உங்களுடைய பூஜை அறைக்கு முன்பும் நீங்கள் கட்டி வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்தில் அந்த கொழுந்து வேப்பிலைக்கு இருக்கக்கூடிய சக்தி வந்து அபாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டங்களில் நோய் கிருமியோட தாக்குதல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதால வேப்பிலை மற்றும் மாவிலை இவை எல்லாமே வந்து எந்த ஒரு கெட்ட சக்தியையும் கிருமிகளையும் வீட்டுக்குள்ளார அண்ட விடாது. அதனால இது உங்களுக்கு என்னைக்கு கிடைக்குதோ பரவாயில்ல, நீங்க உங்க வீட்டுக்கு முன்னாடி இதை வையுங்க. இறுதியாக ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய குறிப்பு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்வீங்கன்னா, நீங்கள் சொன்ன எந்த விஷயமும் என்னால் செய்ய முடியாது சிஸ்டர் அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறீங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் மற்றவங்க யாருக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன நான் அந்த சுச்சுவேஷனில் இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் அட்லீஸ்ட் ஆடி வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு இனிப்பை உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வையுங்க. அட்லீஸ்ட் இந்த டைமண்ட் கற்கண்டு மட்டுமாவது நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா பாயாசமோ சர்க்கரை பொங்கலோ கேசரியோ இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு வைக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம முக்கியமான ஐந்து விஷயங்களை பார்த்துருக்குறோம். இதை எல்லாத்தையும் உங்களால் பின்பற்ற முடியாவிட்டாலும் உங்களுக்கு என்ன சௌகரியமோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.